ஒரு அஞ்சாறு இது பீகாரில் சொல்லியிருக்காங்க ஏரியாஸ். அந்த அஞ்சாறு பீகாரில் அந்த ஏரியாவில் முஸ்லீம்ஸ் அறுபது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. ஆனால் நூற்றி இருபத்தி மூணு சதவீத முஸ்லீம்ஸ்க்கு ஓட்டு அங்கே ஆதார் கார்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டே ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க முன்னாடி, ஆதார் கார்டு இந்திய குடிமகன் என்பதற்கு சான்றிதழ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கிடையாது.
இப்போ அதே சுப்ரீம் கோர்ட் அதை நீங்கள் எடுத்துக்கலாமேன்னு பரிந்துரைக்கிறாங்க. வைகோ வந்து டிஎம்கே அவங்கள கேட்டுக்கொண்டதுனால தான் டிஎம்கே இவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
அதனால தானேங்க இது. இல்லாட்ட எம்டிஎம்கே தனியாக நின்று அந்த லோக்சபா ஜெயிக்க முடியுமா? நான் எம்டிஎம்கே மட்டும் இல்லை, விசிகேவே கேட்குறேன். என்னுடைய பேர் ராமதாஸ் அப்படிங்கிறத அவர் சேர்த்துக்க கூடாது, சேர்த்துக்க கூடாது.
அப்பா பேர் எப்படி சேர்த்துக்க முடியாது?
ஆனால் அன்புமணிக்கு முன்னாடி ரா அப்படின்னு இனிஷியல் வேணா போட்டு அன்புமணி ராமதாஸ் தான் ஆக்சுவல் பிஎம்கே கட்சி, ஆர் ராமதாஸ் அவர்கள் தான் ஆக்சுவல் பிஎம்கே கட்சி. இந்த மாம்பழ சின்னம் யாருக்கு ஒதுக்க வேண்டும் என்னங்கிறது அவங்க முடிவு பண்ணணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை முடிவு பண்ணவில்லை என்றால் ரெண்டு பேருக்குமே அந்த மாம்பழ சின்னம் கிடைக்காது, தனித்தனி சின்னம் தான் கிடைக்கும்.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர், அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஆஹ் ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல தான் ஒரு விஷயம் பேசியிருந்தோம், பீகாருடைய தேர்தலை பத்தி நீங்க ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை நான்காவது நாளாக முடக்குகிறார்கள். என்ன காரணம்? என்ன பாஜக ஏதாவது வேலைகள் செய்கிறது அப்படின்னு நம்மளுடைய ராகுல் காந்தி சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
கண்டிப்பாங்க. அவர் தவறான தவறான புரிதல் அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி கிட்ட, ஆர் ரெதர் அவங்களுக்கு இந்த பீகாரில் எலக்டோரல் ரோல்ஸ் வாக்காளர் பட்டியலை திருத்துகிறார்கள் அப்படிங்கிறச்ச அவங்களுக்கு ஒரு கலக்கம் வந்து விட்டது. சார், இவங்க என்ன சொல்லிருக்காங்க? Article three twenty six of the constitution, இந்திய தேர்தலில் இந்திய குடிமகன் மட்டும்தான் ஓட்டு போடணும், அந்த அடிப்படையில் தான் இந்த இது நடத்துகிறாங்க.
ஆமா,
நடத்தும் பொழுது முன்னாடியே நம்ம இதில் நான் பேசியிருக்கேன். ஸோ யார் யார் ஓட்டு போடலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இந்திய குடிமகன் நிரூபிக்கணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு அப்போ தான் கடைசியாக பீகாரில் என்டிஆர் வாக்காளர் பட்டியலை ஃபுல் டாக்குமெண்ட்டை வச்சு பார்த்தது, சரி பார்த்தது. அதுக்கப்புறம் ரிவிஷனில் அப்பப்போ ஆளுங்களை ஆட் பண்ணாங்க, டெலீட் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே என்ன சொன்னாங்க, ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் நாங்கள் அந்த தேர்தல் பட்டியலில் யார் யார் இருக்காங்கன்னு வெளியிட்டிருக்கோம். அதில் உங்கள் பேர் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. அதை தவிர அதில் பேர் இல்லை அப்படின்னா நைன்டீன் எயிட்டி செவன் அதுக்கு முன்னாடி யார் யார் இருந்தீங்க அந்த ஒரு இது லிஸ்ட் ஒன்று இது பண்ணிருக்காங்க. அதில் இருந்தாலும் ஓகே. இல்லைன்னா ஒரு பதினோரு டாக்குமெண்ட், நீங்கள் பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், பர்த் சர்டிஃபிகேட், இல்லை நீங்கள் எந்த ஸ்கூல்லையோ காலேஜில் படிச்சீங்க அந்த சர்டிஃபிகேட், இல்லை ஏதாவது கவர்மெண்ட் இதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஐடென்டிட்டி கார்டு, இந்த மாதிரி பதினோரு இதில் ஏதாவது ஒன்று கொடுங்க. கொடுத்தால் போதும், நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களை இந்த இதில் சேர்த்துப்போம். இல்லை என்றால் இந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துருவோம்னு. Meanwhile Bihar election commission, the chief election commissioner, அவங்க என்ன சொன்னாங்க, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து இப்போ ரிமூவ் பண்ணிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து இடம் பெயர்ந்தவர்கள், இந்த இடத்த விட்டு பர்மனண்ட்டாக இடம் பெயர்ந்தவர்கள், அது ஒரு இருபத்தாறு லட்சம் பேர் என்னமோ.
ம்.
அவங்க கிட்ட இந்த அப்ளிகேஷன் அது இது ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல போய் பார்த்தால் அவங்க யாரும் இல்லை அங்கே. அந்த மாதிரி இறந்து போனவர்கள். அதை தவிர ரெண்டு இது கார்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம்.
அப்படின்னா இந்த நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கும் இடம்பெயர்ந்த இடத்துக்கும் ரெண்டு ரெண்டு கார்டு.
ஆமாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இல்லை, இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் அந்த அட்ரஸ்லேயே இல்லை, ஆனால் அவங்க பேர் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் இவங்க போய் செக் பண்ணும்பொழுது இல்லை. ஸோ ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதுவே பெரிய மோசடி அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. யார் இந்த ஆப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் கோர்ட்டுக்கு, சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ நிலுவையில் இருக்கிறது.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, நீங்கள் இந்த டாக்குமெண்ட்லாம் சொல்கிறீங்க, பதினோரு டாக்குமெண்ட், அதில் ஏதாவது ஒன்று கொடுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அதையும் தாண்டி Aadhaar card, ration card, or ஏற்கனவே ஓட்டர் ஐடி வச்சுருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஓட்டு போட்டிருக்காங்க, அது இருக்குது, அதையும் நீங்கள் சேர்த்துக்கங்களேன், அது இருந்தாலும் அவங்களை லிஸ்ட்டில் சேர்த்துங்க.
ம்.
உடனே இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் பீகார் ஆர் மொத்த சீஃப் எலெக்ஷன் கமிஷன் எண்பத்தெட்டு பக்கத்துக்கு அபிடவிட் கொடுத்துருக்காங்க.
ம்.
எதனால் Aadhaar card, ration card or இப்போ இருக்கிற ஓட்டர் ஐடியை சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு சொல்லிட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
சுப்ரீம் கோர்ட் அதை நாங்கள் பார்த்து விட்டு மறுபடியும் இதை எடுத்து வைப்போம், மறுபடியும் ஆரம்பிக்கும் சுப்ரீம், மேபி ஆகஸ்ட் எயித்து என்னமோ, exact date I don't know, ஞாபகம் இல்லை. ஸோ அப்போ நிலுவையில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக நாலாவது நாளாக தொடர்ந்து பார்லிமெண்ட்டை முடக்குகிறீர்கள்? இது ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்லணும் கண்டிப்பா.
இது வேணும்னே செய்யற மாதிரியில இருக்கு.
உங்களுக்கு சார் இவங்க என்ன சொல்றாங்க, இந்த டாக்குமெண்ட் பதினோரு டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று கொடுன்ட்டாங்க.
ம்.
இன்னைக்கு தேதிக்கு மொத்தம் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ஓட்டர்ஸ் இருக்கிறதுல இன்னும் ரெண்டு சதவீதமே என்னமோ தான் வரணும். மற்ற எல்லாரும் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்ளிகேஷன் அதுக்குரிய இவங்க சொன்ன டாக்குமெண்ட்ல ஏதோ ஒன்று, இந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா இல்லையா அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. இப்போதைக்கு அவங்க கொடுத்ததெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. இன்னும் ரெண்டு சதவீதம் ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு அந்த ஏழு கோடி தொண்ணூறு லட்சம் ஓட்டரில் வரணும். மற்ற எல்லாரும் அப்ளிகேஷன் இவங்க கேட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்திருக்காங்க, கொடுக்குறாங்க. இதை பார்த்து ரிவ்யூ நாங்கள் பண்ண போகிறோம். உங்களுக்கு என்ன பதட்டம்?
இப்ப இந்திய குடிமக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது, இந்தியாவில இருக்கக்கூடிய குடிமகன்களுக்கு தேவையான பொருளாதார ரீதியாகவும், ஆஹ் அவங்களுக்கு தேவையான ஆஹ் இந்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமும் வந்து ஆஹ் நேரடியாக போய் சேரும் இல்லையா?
நேரடியாக ஆமாம்,
இதனால இதனா இந்த ஒரு க ஆஹ் வாக்காளர் திருத்த பட்டியல் தானே இப்படியான ஒரு விஷயம்.
இல்லை வாக்காளர் திருத்த பட்டியல்னால் அது நேரடியாக போய் சேரும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வாக்காளர் திருத்த பட்டியல்னால இந்திய குடிமகன் அல்லாதவர்கள் ஐடென்டிஃபை பண்ணப்படும்.
நிச்சயமா.
இது பீகாருக்கு.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எலெக்ஷன். அடுத்த வருஷம் வெஸ்ட் பெங்கால் வரப்போகிறது. வெஸ்ட் பெங்கால் முன்ன இப்பயே பதட்டம் ஆரம்பித்து விட்டது.
ம்.
ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பேச்சு அப்படின்னா, இந்திய குடிமகன் அல்லாத வங்கதேசத்தை இவங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் இவங்க தான் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க. அவங்களும் ஓட்டர் ஐடியை வாங்கி வச்சுட்டு ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடும்பொழுது அவங்க ஒரு குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஓட்டு போடுறாங்க. இதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, அதுக்காகவே இல்லை, இந்திய குடிமகனா இல்லை நீ ஓட்டு போடக்கூடாது, இதுதான் ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றாங்க.
ம்.
ஸோ அதை வந்து இது மூலம் கொண்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு பதட்டமாக இருக்குது. இவங்க சொல்கிறாங்க, ஒரு அஞ்சாறு இது பீகாரில் சொல்லியிருக்காங்க ஏரியாஸ். அந்த அஞ்சாறு பீகாரில் அந்த ஏரியாவில் முஸ்லீம்ஸ் அறுபது பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட், நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்காங்க. ஆனால் நூற்றி இருபத்தி மூணு சதவீத முஸ்லீம்ஸ்க்கு ஓட்டு அங்கே ஆதார் கார்டு, நூற்றி பதினஞ்சு முஸ்லீம்ஸ்க்கு இது ஆதார் கார்டு. இவங்க இப்போ சொல்கிறது எலெக்ஷன் கமிஷன், நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை, எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறத பேப்பரில் போடுறாங்க.
ம்.
நேஷ்னல் சேனல் மீடியாவில் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டு மீடியாவில் பேசலை, நேஷ்னல் மீடியாலாம் பேசுகிறாங்க. இப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் அறுபது பர்சன்ட் இருந்தால் அறுபது சதவீதம் தான் ஆதார் கார்டு இருக்கணும்.
பேசுறாங்க.
எப்படி எப்படி இவ்வளோ இருக்குது?
கண்டிப்பா. ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்து இவங்க அதனால தான் ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம். இவங்க எல்லாருக்குமே ரேஷன் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டையும் எடுத்துக்க மாட்டோம். சுப்ரீம் கோர்ட்டே ஒரு வழக்கில் சொல்லியிருக்காங்க முன்னாடி, ஆதார் கார்டு இந்திய குடிமகன் என்பதற்கு சான்றிதழ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கிடையாது.
இப்போ அதே சுப்ரீம் கோர்ட் அதை நீங்கள் எடுத்துக்கலாமேன்னு பரிந்துரைக்கிறாங்க. இவங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தெட்டு பேஜுக்கு ஒரு அஃபிடவிட் கொடுத்தாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும் எதிர்கட்சிகள்? இந்த காரணத்துக்காக பார்லிமெண்ட்டை முடக்கக்கூடாது.
நிச்சயமா.
சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும், என்ன பதட்டம் உங்களுக்கு? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் தெலுங்கானாவில் எலெக்ஷன் நடக்கிறது, மூணு கோடியே பதினேழு லட்சம் ஓட்டர்ஸோ என்னமோ தெலுங்கானாவில். ஆனால் அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் ரிமூவ் பண்ணாங்க. அப்போ காங்கிரஸ் நீங்களும் ஆமாம்மா இது தப்பு அது தப்புன்னு சொன்னீங்களே, கொஞ்சம் ஃபைட் பண்ணீங்களா? இல்லை, உங்களுக்கு அதனால் அட்வான்டேஜ் இருக்குன்னு தெரியும்.
இல்ல.
நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எலெக்ஷனில் நீங்கள் ஜெயிச்சிங்க. அன்றைக்கி இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர் ரிமூவ் பண்ணாங்களே, அப்போ நீங்கள் ஏன் குய்யம் முறியான்னு கத்தி எலெக்ஷனை நாங்கள் பாய்காட் பண்ணுறோன்னு ஏன் சொல்லவில்லை?
நிச்சயமா சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணுமா?
ம்.
இப்போ இவர் ராகுல் காந்தி என்ன சொல்கிறார், கர்நாடகாவில் எலெக்ஷன் முடிஞ்சு அதில் வந்து ஒரு தொகுதியில் நாங்கள் பார்த்தோம், நிறைய பேர் ஓட்டர்ஸு இதெல்லாம் மாறி இது போட்டிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன் ஃப்ராடு பண்ணிருக்காங்க.
சொன்னாங்க.
ராகுல் காந்தி அவர் இஷ்டத்துக்கு என்ன, அவருக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல, அதை எல்லா கோர்ட்லையும் அவருக்கு இம்யூனிட்டி கொடுத்துட்டாங்களோ எனக்கு தெரிஞ்ச பிரசிடென்ட்டு, வைஸ் பிரசிடென்ட், இவருக்கு பிரைம் மினிஸ்டருக்கு இம்யூனிட்டி உண்டு. எந்த இவங்களும் அவங்கள ஒன்றும் கே பதவியில் இருக்கிற வரைக்கும்.
ம்.
இவருக்கும் உண்டான்னு தெரியல. இவர் மேலே ஆயிரம் கேஸ் இருக்குது, ஒவ்வொரு கேஸ்லையும் இவருக்கு பெயில் கொடுத்துட்றாங்க. இவர் இப்போ எலெக்ஷன் கம் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னான், கர்நாடகா அசம்பிளி அந்த பார்லிமெண்ட் இதில் அந்த ஒரு தொகுதியில் ஃப்ராடு நடந்ததுனால் பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அந்த ஆக்ட் எயிட்டியோ என்னமோ சொல்கிறாங்க, அது பிரகாரம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல? இது வரைக்கும் ஏன் நீங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுக்கல? ராகுல் காந்தி சொல்லுங்க, சும்மாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு வரோம், உங்களை வார்ன் பண்ணுறோம், இது பண்ணுறோம், தவறான நடவடிக்கை அப்படின்னு ராகுல் காந்தியை கண்டம் பண்ணிருக்காங்க. இதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இந்த எம்பி எலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், லோக்சபா எம்பி எலெக்ஷன்ஸ். இதுல முக்கியமாக கூட்டணிக்கு வாங்க, பாஜக கூட்டணிக்கு வாங்க, திரும்பவும் வந்து எம்பி ஆகலாம் அப்படின்னு வந்து ராம்தாஸ் அத்வாலே வந்து வைகோவை அழைத்திருக்கிறார். ஆஹ் ஆறு முறை இந்த இடத்துல வந்து இருந்துட்டு திரும்பவும் வந்து வில்சனை ஆறு பேர்ல திரும்பவும் வில்சனே வந்திருக்கிறாரு. என்ன காரணம் வைகோவை வெறுப்பதற்கு திமுகவுக்கு என்ன காரணம்? பாஜகவுக்கு வாங்க நினைக்கிறதுக்கு அத்வாலைக்கு என்ன ஒரு பிளஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை சார், பிஜேபி ராம்தாஸ் அத்வாலே யாருங்க அவர் தெரியுமா உங்களுக்கு?
இணையமைச்சர்.
அவ்வளோதான், மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்.
<laughs>
அவர் பிஜேபியா? பிஜேபி இல்லை, ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி அப்படின்னு அதில் வந்து அந்த பார்ட்டியை ரெண்டாக உடைச்சி அதில் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஏ அத்வாலே, அதில் இவர், அது மூலம் ராஜ்யசபாவுக்கு உள்ளே வந்திருக்கார்.
இல்ல, ஆமா. ஆ இல்ல, அவரு பாஜகவுக்கு வாங்கன்னு அழைக்கிறாரு.
ஆ அவர் பாஜகவில் கூட்டணி, அந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஒரு சிறிய பார்ட்டி, பாஜகவில் பிஜேபியில் கூட்டணி. இப்போ தமிழ்நாட்டில் டிஎம்கேல சிறிய பார்ட்டிகள்லாம் கூட்டணியாக இல்லையா? ரெண்டு சதவீதம் ஒன்றரை சதவீதம் பார்ட்டியெல்லாம் கூட்டணி. ஆனால் நாங்கள் டிஎம்கே கூட்டணி, நாங்கள் எம்எல்ஏ, நாங்கள் இதுவாக இருக்கோம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அவர் வந்து பிஜேபி இதில் கூட்டணியில் இருக்கார். அவர் வந்து வைகோவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்.
இது ஏ ஆமாம், பிஜேபி கூ ஆமாம் கூப்பிட்டுருக்கார்.
இல்ல தன்னுடைய கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டா பரவாயில்ல, ஆனா பிஜேபிக்கு வாங்க.
பிஜேபி இதை ஏற்றுக்கொண்டு வைகோ போவாரா எனக்கு தெரியாது.
ஆனா துரை வைகோ காய் நகர்த்துற மாதிரியான ஒரு தகவல் வருது.
அதாவது இந்த துரை வைகோ வைகோ இந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் நகர்த்த மாட்டார் என்பது எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கைன்னு, எதனால் நகர்த்த மாட்டார்னா, நீங்கள் அப்படி பிஜேபியில் போய் ஜாயின் பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருக்கீங்க. அப்போது நீங்கள் உங்கள் சிம்பிளில் இருந்திருக்கீங்க, அதனால் அது டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகாது.
ம்.
டிஸ்குவாலிஃபிகேஷன் ஆகாது. ஏனால் இவர் உதயசூரியன் சின்னத்திலிருந்து ஜெயிக்கலை, கூட்டணியிலிருந்து இவர் ஜெயிச்சிருக்கார் இவங்களுடைய சிம்பிளில். அதனால் நாளைக்கு இவர் பிஜேபிக்கு போனாலும் இவரை டிஸ்குவாலிஃபை பண்ண மாட்டாங்க. அதனால் பிஜேபி அந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஏன் போறீங்கன்னு முதல்ல இவர் சொல்லணும். துரை வைகோ என்ன காரணம்?
கண்டிப்பா. ம்.
உங்கள் அப்பா வைகோவுக்கு ஆறு வருடம் இதுக்கு முன்னாடியும் கொடுத்தாங்க. ஸோ மாற்றி மாற்றி நீங்கள் ராஜ்யசபா எம்பியா இருந்திருக்கீங்க. இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
ம்.
அதாவது நின்னாங்கன்னா ஆறு வருஷத்துக்கு. அன்புமணி ராமதாஸ் ஆறு வருஷம் இருந்தாச்சு, இந்த ரூபா அவருக்கு கொடுக்கல.
ம்.
மேபி அடுத்த ரூபா இப்போ கேட்டால் கொடுப்பாங்களா என்னமோ தெரியாது.
ம்.
ஸோ இவருக்கு எவ்வளோ தடவைங்க கொடுப்பீங்க? ஸோ உங்கள் அப்பாவிற்கு கொடுக்கவில்லை என்பதற்காக நீங்கள் போயிடுவீங்களா? ஆனால் அப்படி போக மாட்டீங்க. ஏன் வேறு ஏதாவது காரணத்தை சொல்லுவீர்கள். இதனால் இவங்களை பிஜேபிக்குள்ளே அழைத்து வந்து விட்டதால் எனக்கு தெரிஞ்சு இவங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அது வந்து அந்த அளவுக்கு டிஎம்கே கூட்டணிக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குமா? ஆனால் இவர் தான் பேசியிருக்கார் பிஜேபியை பற்றி மதவாத கட்சி அப்படின்லாம் வைகோ பேசியிருக்கார்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மதவாதி கட்சிக்குள்ளே இங்கே வந்து இவங்களுடைய இது சப்போர்ட்டில் ராஜ்யசபா எம்பி ஆவீர்களா? அந்த மாதிரி ஆனால் மக்கள் உங்களை மதிப்பார்களா?
இப்பவே வந்து அந்த மாதிரியான ஒரு நிலைதான் வைகோக்கு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் வந்து அத்வாலே சொல்ற மாதிரி ஒரு பெரிய அரசியல் சாணக்கியன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதன்.
இதை நான் சாணக்கியம்னு எடுத்துக்க மாட்டேங்க, இது சாணக்கியத்தனம்னு எடுத்துக்க மாட்டேன்.
ஆஹ் ஏன்னா அரசியல்ல வந்து அந்த அளவுக்கு அரசியலை கரைத்து குடித்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக அதில் குறைய நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஆஹ் ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் இப்போ சமீப காலமாக அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து வயது முதிர்ந்ததனால இல்ல வந்து அரசியல் கட்சிகள் வந்து இது இப்படி நடந்துகிட்டா நம்மளுக்கு பதவிகள் ஏதாவது.
படம் நல்ல படம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அவருடைய பொசிஷனை நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் சாதித்திருக்கார்.
ஆமா, வைகோவை போல யாரும் சாட முடியாது.
ஓகேவா? அதையும் தாண்டி ஆமாம், அதையும் தாண்டி அவங்க கட்சியில் போய் சேர்ந்து தென் எலெக்ஷன் நின்னுங்க, லோக் ராஜ்யசபாவுக்கு நாமினேட் பண்ணாங்க, மறுபடியும் கொடுத்தாங்க.
ஆமா,
எந்த அளவுக்கு ஒரு கட்சியை உங்களை சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டிஎம்கேங்கிற கட்சி சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
சப்போர்ட் பண்ணிருக்கு.
அதனால் அதை நீங்கள் வை வைகோ அவர்களும் துரை வைகோ அதை மறுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச அவங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமயத்தில் டிஎம்கே விட்டு வெளியில் வந்து நிற்பாங்கன்னு எனக்கு தோணவில்லை.
ம்.
அந்த மாதிரி இருந்தால் இது காலம் அவர் கட்டி காத்த அந்த அரசியல் அதில் இருந்த ஒரு மதிப்பை கண்டிப்பாக அவர் இழந்து விடுவார்.
ஆனா துரை வைகோவுக்காக கண்டிப்பாக வைகோ ஏதாவது செய்வார் அப்படின்னு அவருடைய கூட்டத்தில், அதாவது கட்சியில் இருந்தவர்களை மல்லை சத்யா சொல்கிறார். அதே மாதிரி நாஞ்சில் சம்பத் ஏற்கனவே பேசியிருந்தாரு.
ஸோ துரை வைகோ செய்ததுனால தானுங்க துரை வைகோ இன்னைக்கு லோக்சபா எம்பி. வைகோ வந்து டிஎம்கே அவங்கள கேட்டு கொண்டதுனால தான் டிஎம்கே இவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதனால தானுங்க இது. இல்லாட்ட எம்டிஎம்கே தனியாக நின்று அந்த லோக்சபா ஜெயிக்க முடியுமா? நான் எம்டிஎம்கே மட்டும் இல்லை, விசிகேவே கேட்குறேன். நாம் த தாம் தமிழர் உரிமை கட்சி சார், உங்களுக்கு பெரிய பார்ட்டி டிஎம்கேன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சப்போர்ட்டை கண்டிப்பாக நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஏடிஎம்கே கட்சி, இதில் கூட்டணி கட்சி பெரிய, இந்த கூட்டணி கட்சிகளால் இவங்களும் ஜெயிக்கிறாங்க உண்மை. இந்த கூட்டணி கட்சிகளும் இல்லாமல் டிஎம்கே மட்டும் தனியாக நின்று ஜெயிக்குமா? இல்லை. ஏடிஎம்கே தனியாக நின்று ஜெயிக்குமா? இல்லை. ஆனால் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜெயித்த உடனே ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க இந்த கூட்டணி கட்சிகளுக்கு.
ம்.
ஸோ வைகோவை பொறுத்த வரைக்கும் துரை வைகோ ஆகட்டும், டிஎம்கே எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்க முடியாது. டிஎம்கே செஞ்சதுனால தான் இவர் ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். டிஎம்கே செஞ்சனால தான் இவர் இதுவாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் எடுங்க, மக்கள் நல கூட்டணின்னு என்னமோ ஒன்று வச்சு வைகோ விஜயகாந்த் கூட்டணி அதுக்கு இதுன்னு எல்லாம் இருந்து பண்ணாங்க, ஜெயிக்க முடியல.
ஆமா.
அன்றைக்கி டிஎம்கேல இல்லை.
ம்.
அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் அசம்பிளி எலெக்ஷனில் ஜஸ்ட் டிஎம்கே விட ஒரு ரெண்டு சீட்டை என்னமோ ஏடிஎம்கே அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு டிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளியில் போய் அங்கே போய் நின்று கான்டெஸ்ட் பண்ணலான்னு போனார் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் வைகோ. ஆனால் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவர் எதிர்பார்த்த தொகுதியெல்லாம் கிடைக்கவில்லை. அதனால் எலெக்ஷனில் நாங்கள் கான்டெஸ்டே பண்ணலை அப்படின்னு விட்டார்.
பண்ணல அப்படின்னு வந்துட்டாங்க.
ஸோ இதெல்லாம் இருக்குது. அதனால் வைகோ அவங்க துரை வைகோ பிஜேபி பக்கம் வருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இல்லை. வந்தால் நல்லதுதான். இன்னும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஸ்ட்ரெங்தன் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் மூணு சதவீதம் ஓட்டு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கும் சில தொகுதிகளில் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு கணிசமான ஓட்டு இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் இவங்க வந்தாங்கன்னா, ஆனால் எனக்கு டக்குன்னு என்ன காரணம் சொல்ல போகிறீங்க? நாங்கள் இந்த கட்சிக்கு பிஜேபிக்கு போகிறதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறீங்க?
நிச்சயமா. ம். ரீசன் இல்ல.
ஆ ஏன்னா அடுத்த வருடம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் நாலாம் தேதி மறுபடியும் ஆறு ராஜ்யசபா சீட் தமிழ்நாட்டில் காலியாகிறது.
ஆமா.
அதில் டிஎம்கேக்கு நாலு, ஏடிஎம்கேக்கு ரெண்டு.
ரெண்டு.
ஸோ இவங்க இப்போது வைகோ அதில் கிடைக்குமா கிடைக்காதா? உடனே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் டிஎம்கே சொல்லிட்டாங்கன்னா வைகோ அங்கேயே இருந்துருவார். ஆனால் இப்போ சொல்ல மாட்டாங்க டிஎம்கே. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுத்தாச்சு, உங்கள் பையனுக்கும் கொடுத்தாச்சு, மறுபடியும் உங்களுக்கே கொடுக்குறோம். மற்ற கட்சி கேட்பாங்க இல்லையா?
மற்ற கூட்டணி கட்சி கேட்பாங்க, எங்களை அகாமடேட் பண்ண மாட்டீங்களான்னு.
ஆமா.
ஸோ தெரியவில்லை.
மதிமுகவுல இருக்கக்கூடிய அப்பா மகன் அவங்களுடைய உறவை நம்ம பார்க்கிறோம். ஆனா பாமகல இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களுடைய உறவை பார்க்கும் பொழுது என்னப்பா அது பிரச்சனை ஓஞ்சிருச்சு நம்ம நினைச்சா திரும்பவும் ஆரம்பிச்சுக்கிச்சு. என்னோட கொடியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அவருடைய வந்து தமிழக மக்களுடைய உரிமை மீட்பு நடைப்பயணத்தை சுற்றுப்பயணத்தை வந்து தடுக்கணும் அப்படின்னு DGP கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறாரு.
கொடுத்துரும். லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் இதுவாயிடுமா?
ம்.
அதாவது ஒரு தந்தையே, அதுவும் அந்த பார்ட்டியில் இருந்தவரே, அந்த பார்ட்டி மூலம் அன்புமணி ராமதாஸுக்கு பார்லிமெண்ட்ல யூபிஎஸ் கீழே ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும், ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஹெல்த் நாலு வருஷம் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார் அந்த பார்ட்டியில். அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் தான் அவர் ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக இருந்தார்.
ம்.
இப்போ அவங்களுக்குள்ள இது. ஸோ இப்போ என்ன சொல்கிறார், என்னுடைய பெயர் ராமதாஸ் அப்படிங்கிறத அவர் சேர்த்துக்க கூடாது, சேர்த்துக்கூடாது.
அப்பா பேர் எப்படி சேர்த்துக்க முடியாது?
ஆனால் அன்புமணிக்கு முன்னாடி ரா அப்படின்னு இனிஷியல் வேணா போட்டுக்கிட்டோம், இதை பண்ணக்கூடாது. அண்டு இந்த எலெக்ஷனில் எங்கள் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் நான் என்னென்ன சொல்கிறேனோ, யார் என்னன்னு அவங்க தான் தலைவர் இது. அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் ராம அன்புமணியை ஒர்க்கிங் பிரசிடென்ட், அவ்வளோதான். முழு அதிகாரமும் யாரை எந்த பதவிக்கு நியமிக்க வேண்டும், யாரை தேர்தலுக்கு நிற்க வைக்க வேண்டும், அத்தனையும் என்னுடைய என் கீழே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு அன்னைக்கு ஒரு சொல்லும் பொழுது ஜி கே மணி அந்த பார்லிமெண்ட் பிஎம்கே இதில் ரொம்ப வருஷமாக இருக்கார், பழம்பெரும் ரொம்ப மூத்த அரசியல்வாதி, அவரும் இருக்கார்.
ஆமா.
ஸோ இப்போ இது என்ன முடியும்? அன்புமணி ராமதாஸ் இதை பற்றி கவலைப்பட்ட மாதிரி தெரியவில்லை. ஆனால் அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்கள் கூட்டுகின்ற கூட்டத்துக்கெல்லாம் district secretary, mandal work press president அவங்க யாருமே வரா மாதிரி எனக்கு தெரியவில்லை. அதனால் அன்புமணி ராமதாஸ் கைதான் ஓங்கி இருக்க மாதிரி இருக்குது.
ம்.
இவங்க அதுக்குள்ளே எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிருக்காங்க. போயிட்டு நான் தான் தலைவர் அது இதுன்னு சொல்லியிருக்கார்.
ஆமா.
எலெக்ஷன் கமிஷன் என்ன முடிவு பண்ண போகிறது தெரியாது,
ஏன்னா இப்போ எலெக்ஷன் கமிஷன் தான் பஞ்சாயத்தை முடிச்சு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது, அமைதியா இருந்தது.
ஸ்லோவாக இருக்கு. ஆமாம்,
ஆனா இப்ப திரும்பவும் வந்து ராமதாஸ் வந்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு. ராமதாஸா அன்புமணியான நீங்களே முடிவு பண்ணுங்க ஆஹ் அப்படின்னு.
முடிவு பண்ணணுன்ட்டு. பட் இந்த நோட்டீஸ் வச்சு அவர் எம்எல்ஏவெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் முதல்ல அங்கீகரிக்கணுங்க.
ம்.
எந்த கட்சி இப்போ ஸ்பிளிட் ஆகிடுச்சு, இன்னும் அஃபிஷியலாக ஸ்பிளிட் ஆகலை, பிஎம்கே அஃபிஷியலாக ஸ்பிளிட் ஆகலை.
ஆமா.
அஃபிஷியலாக ஸ்பிளிட் ஆயிடுத்து அப்படின்னால் அப்போ இவங்க சொல்லணும் எலெக்ஷன் கமிஷன் இந்த இது அஃபிஷியலாக ஸ்பிளிட் ஆயிடுத்து, அன்புமணி ராமதாஸ் தான் ஆக்சுவல் பிஎம்கே கட்சி, ஆர் ராமதாஸ் அவர்கள் தான் ஆக்சுவல் பிஎம்கே கட்சி, இந்த மாம்பழ சின்னம் யாருக்கு ஒதுக்க வேண்டும் என்னங்கிறது அவங்க முடிவு பண்ணணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை முடிவு பண்ணவில்லை என்றால் ரெண்டு பேருக்குமே அந்த மாம்பழ சின்னம் கிடைக்காது, தனித்தனி சின்னம் தான் கிடைக்கும்.
ம்.
இவங்க யார் எந்த கட்சியில் போய் சேர போகிறாங்க தெரியாது. ஆனால் இன்னும் நான் ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருக்கேன்.
இல்ல ரொம்ப நாளாவே இந்த இரட்டை இலை ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆ ஆமாம்,
இப்ப திரும்பவும் வந்து மாம்பழம் யாருக்கு?
மாம்பழம் யாருக்குன்னு. ஸோ இதுக்கு நான் வந்து அப்பா அதை சுற்றி வர முடியாது, ஒருத்தெல்லாம் மயிலில் பறந்து போக முடியாது, மாம்பழம் யாருக்குன்னு சொல்லிட்டு.
<laughs> கண்டிப்பா. <laughs>
ஓகேவா? ஸோ இது வந்து எலெக்ஷன் கமிஷன் டிசைட் பண்ணி இன்னும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் எட்டு ஒம்பது மாதம் இருக்குது.
ம்.
அதனால் அட்லீஸ்ட் இந்த பிஎம்கே கட்சி உடையாமல் இன்னும் மேலே வரணும்னால் அதுக்கு எம்எல்ஏஸ் இருக்கணும். அவங்க எந்த கட்சியில் கூட்டணியில் சேர போகிறாங்க, அந்த கூட்டணியில் இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, அந்த கூட்டணி கட்சி ஜெயித்தால் அத்தனை எம்எல்ஏக்கள் உள்ளே வருவாங்க. அப்படி உள்ளே வந்தால் எம்பி பிஎம்கேன்னு ஒரு கட்சி கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி நாளைக்கு ராஜ்யசபா சீட்லாம் கிடைக்கலாம். இதையெல்லாம் திங்க் பண்ணி அன்புமணி ராமதாசும் ராமதாஸ் அவர்களும் மறுபடியும் ஒன்று இணைவார்கள், அந்த கட்சி உடையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
ஏன்னா எட்டு மாதம் டைம் இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.